முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர். எனவே நான் சட்டப்படி என்னுடைய கட்சி கொறடாவுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டவன் என்ற வகையில் இருக்கிறேன். தவறு எங்கே இருக்கிறேன் என்றால் கவர்னர் அழைத்திருக்க வேண்டும். கவர்னர் கவர்னர் இன்றும் அழைக்காதனால் இன்றைக்கு அழைப்பார், நாளைக்கு அழைப்பார், இன்று நான்கு மணிக்கு அழைப்பார், மூன்று மணிக்கு அழைப்பார் என்று ஒவ்வொரு நேரமும் ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதனால் என்னுடைய ஊர் திருநெல்வேலி, எனவே நான் இங்கு தங்கியிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் என்னுடைய சுய விருப்பத்தின் பேரில் நான் தங்கியிருக்கிற என்னை அச்சுறுத்துகிற வரையில் என்னுடைய சுய கௌரவத்திற்கும் சுய சுதந்திரத்திற்கும் இழுக்கு வர வகையில், என்னுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்கிற வகையில் நான் தங்கியிருக்கிற இடத்திற்குள் நுழைந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்களா, உங்களுக்கு சாப்பாடு போட்டு, இதை பற்றி யார் கவலைப்படணும்? என் மனைவி அல்லவா கவலைப்பட வேண்டும், என் உறவினர் அல்லவா கவலைப்பட வேண்டும். ஆனால் காவல்துறையினர் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இது அப்பட்டமான உரிமை மீறல். எனவே சட்டமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பையும் உரிமை மீறலையும் பாதுகாக்க வேண்டிய, மாண்பை பாதுகாக்க வேண்டியது சட்டமன்ற சபாநாயகருடைய கடமை. எனவே நாங்கள் இன்று சபாநாயகர் அவர்களுக்கு ஒரு புகார் மனுவை அனுப்பியுள்ளோம். இந்த புகார் மனுவின் பேரிலே உடனடியாக தமிழகத்தினுடைய காவல்துறை, இதற்கெல்லாம் காரணம் என்று நாங்கள் குற்றம் சாட்டுவது நாங்கள் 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 குற்றம் சாட்டுவது காபந்து சர்க்காரை நடத்தி கொண்டிருக்கிற பன்னீர்செல்வத்தினுடைய தூண்டுதல்.
அது தர முடியாது, பாத்துங்க.
ஒரு ஒன்பது பேரை வச்சுக்கிட்டு அவர் பண்ற அட்டகாசம் தினசரி தாங்க முடியல.
தாங்க முடியல சார்.
நாங்கள் நூத்தி இருபத்தி ஐந்து பேர் இருக்கிறோம். உங்களிடம் தினசரி அந்த காட்சியை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம், நீங்களே பார்க்கிறீர்கள். இதோ இங்கு அருகில் இருக்கிறவெல்லாம் கல்வி கற்றவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள். எங்களை அழைத்து வைக்க முடியுமா? நீங்கள் எங்களை பார்க்கிறீர்கள். அது எதற்கு நீங்கள் இங்கே தங்க வேண்டும்? உங்களுடைய உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் விடுதிக்கு செல்லலாம் என்பது எனக்கு ஒரு காட்சி நினைவுக்கு வருவது. முள்ளிவாய்க்காலில் தமிழர்கள் ஒரு இடத்துல கூடியிருந்தார்கள். போர் ஓய்ந்து விட்டது, உங்கள் வீடுக்கு திரும்புங்கள் என்று சொன்ன பிறகு அளித்த ஒரு கூட்டம் இன்றைக்கு சதி செய்து இங்கிருந்து எங்களை அனுப்ப பார்க்கிறது. நாங்கள் எதற்காக இருக்கிறோம் என்றால் எங்களுடைய சட்ட கடமை, எங்களுடைய கட்சி கொறடா எதை சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டியது என்னுடைய சட்ட கடமை. அந்த கடமையை செய்வதற்காக இங்கு தங்கியிருக்கிறோம்.
இங்க வந்து தங்கியிருக்குன்னு சொல்றீங்க. உங்களுக்கு சட்டமன்ற விடுதிகள் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. நீ அங்க தங்கலாம்ல சார்?
அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். நான் ஏற்கனவே என்னுடைய முந்தைய பேட்டியிலே சொல்கிறேன். நான் என்னுடைய இடத்துல இருக்கிறேன். எனக்கு பல்வேறு அச்சுறுத்தல்கள் வருகின்றன. என்னுடைய தொலைபேசிக்கு பம்பாயில் இருந்து வருகிறது, வெளிநாடுகளிலிருந்து வருகிறது போல நெட்கால் மூலம். அதாவது இது ஒரு நவீன தொழில்நுட்ப புரட்சியினால ஒரு நவீன தாக்குதலை, மன ரீதியான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இதை செய்து முடித்தவர்கள் யார் என்பது தமிழகத்திற்கு தெரியும்.
இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு காரணமாக காட்டி சசிகலாவை கூப்பிடல, தீர்ப்பு வந்துருச்சு. ஏன் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரமா கூப்பிடாம இருக்கிறாரு?
இது இதுதான்
அதுக்கு பின்னணியில பிஜேபி செயல்படுதா? திட்டவட்டமா பதில் சொல்லுங்க.
இதுதான் தமிழகத்திலே தமிழகத்தை இன்று எல்லாருடையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற பெரிய விடை தெரியாத ஒரு கேள்வி. ஆனால் எப்பொழுதும் நாங்கள் நம்பிக்கையின் பெயரில் வாழ்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சி தலை ஜனநாயகமே புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்டது, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்டது. இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களால் வழி நடத்தப்படுகிறது. நாங்கள் நம்புகிறோம் சட்டத்தின் ஆட்சி இங்கு நடக்குகிறது என்று நம்புகிறோம். இந்திய திருநாட்டை நடத்துகிறவர் சட்டத்தின் ஆட்சிப்படி நடத்துவார் என்று நம்புகிறோம். மத்திய அரசு இதை கண்காணிக்கும் என்று நம்புகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக கவர்னர் எங்களை அழைப்பார் என்று இன்னும் உறுதியாக நம்புகிறோம்.
சார், இதுல எத்தனை பேர்
கையெழுத்து போட்டிருக்கீங்க, எத்தனை மனு, எத்தனை பேர்
தம்பி
இது இந்த மனு என்பது என்னுடைய, நான் வழக்கறிஞர் என்ற வகையிலே நான்
கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க?
ம்
தனிப்பட்ட முறையிலே என்னுடைய சுய மரியாதை, என்னுடைய சுய கௌரவம் பாதிக்கப்படுகிறது, எனது உரிமை மீறப்படுகிறது. நான் எங்கு வேணாலும் தங்கலாம். இது ஒன்றும் தடை செய்யப்பட்டப்பட்ட இராணுவ முகாம் அல்ல. இந்திய திருநாட்டில் ஒரு இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் நைன்டீன் ஒன் படி எங்கு வேண்டாலும் செல்லலாம், எங்கும் தங்கலாம். அது சட்டப்படியான இடமாக இருக்க வேண்டும். இது என்ன தவறான இடமா? நான் தங்கி இருக்கிறேன், என் சக உறுப்பினர்கள் தங்கி இருக்கிறார்கள். இது எங்களுடைய வசதி. நாங்கள் இங்கு தங்கி இருக்கிறோம். நாங்கள் தங்கியிருப்பது எதற்காக? எங்களுடைய சட்ட கடமையை செய்வதற்காக.
சரி, ஒரு வழக்கறிஞரா போலீஸ் நடவடிக்கை எதிராக வழக்கு எதுவும் பதிவு செய்ய போறீங்களா?
இப்போ போலி
நாங்கள் அதாவது ஆஸ் பர் லா தேவைப்பட்டால் அதை செய்வோம்.
நீதிமன்ற நடவடிக்கை எதுவும் போறீங்களா?
இந்த சட்டப்படி
சட்டப்படி சந்திப்போம்.
சார் இப்போ இப்போ நீங்க சந்திக்க
சபாநாயகரை நீங்க எப்ப சந்திக்க போறீங்க?
விரைவில்
போறீங்களா இல்லாட்டி இத
நாங்கள் இல்லை சபாநாயகருக்கு நாங்கள் எங்களுடைய என்னுடைய இதை நாங்கள் அனுப்பியுள்ளோம்.
அனுமதி கேட்டிருக்கிறோம்.
இது தொடர்பான நடவடிக்கைகளை எங்களுடைய கட்சி தலைமை கட்டு கட்டளை எடுக்கிறபடி தொடர்ந்து அதை அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம்.
கவர்னர் அழைப்பு காலதாமதமான உங்களோட அடுத்த நடவடிக்கை என்ன சார் இருக்கும்?
போலீசார் உங்களை வந்து ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரத்துக்குள்ளாடி இங்கிருந்து கலைந்து செல்லணும் அப்படின்னு அதை அறிவுரை வழங்கியிருக்காங்க.
இதுவரை வழங்கப்படவில்லை.
அவர்கள்
ஆனால் அப்படி வழங்கியது போல ஒரு பொய்யான தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்தி வருவார்கள்.
தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
உதாரணமாக எங்களுக்கு கரண்டை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா வீட்டில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க?
ம் பதட்டம் அடைவாங்க.
தொகுதியில் இருக்கவங்க தீவிர தேவையில்லாத பதட்டம்.
பதட்டம் இல்ல,
இல்ல, போலீஸ் வந்து திட்டமிட்டு வதந்தியை பரப்புதா?
இது காவல்துறையினரை கையில் வைத்திருக்கிறவருடைய வேலை.
கைவசம் வைத்திருக்கிற காபந்து சர்க்காருடைய முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தின் வேலை.
அதை தான் காவல் சந்த தம்பி பேசு.
கேளுங்க, சொல்லுங்க, கொடுங்கண்ணே,
பெட்டிஷன் காப்பி கொடுங்க சார், அப்படியே கொடுங்க சார்.
நல்லா பாருங்கண்ணே, பாத்துங்க.
ஒரு ஒரு காப்பி மட்டும் வாங்கி கொடுங்க.
இது அதெல்லாம் இல்லை, இதை மட்டும் தான் பார்த்துக்கணும்.
ஆமா, லைவுங்க
நல்லா லைவா காட்டுங்க, நல்லா பாருங்க மீடியா சகோதரர்கள், பாத்துங்க.
லைவுங்க.
தனி மனித உரிமை மீறிய செயல். மூன்று தினங்களுக்கு முன்னால் சொல்றதை மட்டும் கேளுங்க பிளீஸ்.
அப்படியே பிடிங்க சார், அப்படியே கை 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 கை
ஊடக நண்பர்கள் நன்றாக பாருங்கள். இது தனி மனித உரிமையை மீறிய செயலாகவே நான் பார்க்கிறேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதியினுடைய மன உளைச்சலுக்கும் அச்சுறுத்தலுக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கிற நிலை. இதை எங்களுடைய பாதுகாப்பையும் மன உளைச்சலையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சட்டப்பேரவை தலைவருக்கு இருக்கிறது என்பதை உறுதி செய்யும் விதமாக நீங்கள் நினை மூன்று நாட்களுக்கு முன்னால் இதே காவல்துறை நம்முடைய செய்யூர் வட்டாட்சியர் அவர்களுடைய தலைமையில் நம்முடைய காஞ்சிபுரத்தினுடைய துணை கண்காணிப்பாளருடைய தலைமையிலே உள்ளே வந்து ஒவ்வொருவரிடத்திலும் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், சுயமாக இருக்கிறீர்களா, சுதந்திரமாக இருக்கிறீர்களா என்று ஒவ்வொரு அறையும் எத்தனை பேர் தங்கியிருக்கிறீர்கள் என்று ஆய்வு செய்து அந்த ஆய்வியை உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ததற்கு பிறகும் காவந்து சர்க்காருடைய முதலமைச்சராக இருக்கிற பன்னீர்செல்வத்தினுடைய ஏவுதலின் பேரிலே, தூண்டுதலின் பேரிலே தினம்தோறும் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஸ்பெஷல் போலீஸை வைத்து உள்ளே நாங்கள் தங்கியிருக்கிற விடுதிக்குள்ளே சென்று தினம்தோறும் ஆய்வு செய்தால் அந்த மன உளைச்சலுக்கு யார் காரணம் சொல்லுங்கள்.
சார்? என்ன கூற
அதனால்தான் நாங்கள் எங்களுடைய தனி மனித சுதந்திரத்தை மீறுகிற செல்.
சார் என்ன கூறப்படுதுன்னா, இந்த
ஆனா நேத்து சமூக விரோதிகளை கைது
ம்
இங்க ரெசார்ட்டுக்குள்ளாடி வர நாற்பது அறை தான் இருக்குது.
செஞ்சிருக்கிறாங்கல்ல.
இந்த ஆனா வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் நீங்க இருக்கிறதா சொல்றீங்க.
ம் இல்லை, நீங்க கேட்குறீங்க, நீங்க நீங்கள் அடைத்து
உங்களுடைய ஆதரவாளர்களா சேர்ந்து வரும்போது
போதுமான இல்ல இல்ல போதுமான தங்க
வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு நிமிடம், அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஊடகங்களிலே செய்திகளை வருவதை எங்களுடைய உறவினர்கள் பார்க்கிறார்கள், எங்கள் தொகுதியில் இருக்கிற பொதுமக்கள் பார்க்கிறார்கள், எங்களுடைய கழகத்தை சார்ந்த நண்பர்கள் பார்க்கிறார்கள். இந்த செய்தி உண்மையா என்று அவர்கள் எங்களை பார்ப்பதற்காக வருகிறார்கள். அப்படி வந்து பார்க்கிற போது நீங்கள் நன்றாக இருங்கள், புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சி தொடர வேண்டும், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மாவுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும், உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம் என்று தினம்தோறும் எங்கள் தொகுதியை சார்ந்தவர்கள், எங்களுடைய கழக நண்பர்கள் உள்ளே வந்து எங்கள் பார்த்துவிட்டு உடனடியாக சென்று விடுகிறார்கள். அங்கே யாரும் தங்குவதல்ல. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு உதவியாளர். இதை மூன்று தினங்களுக்கு முன்னாலே உயர்நீதிமன்றத்தினுடைய அறிவுரையின்படி செய்யூர் வட்டாட்சியர்களுடைய தலைமையில், துணை சூப்பரண்டுடைய தலைமையிலே வந்து ஒவ்வொரு அறையாக ஆய்வு செய்து இங்கே ஒருவருக்கும் இருவருக்கும் மேற்பட்டவர்கள் யாரும் இல்லை என்பதை உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ததற்கு பிறகும் காவந்து சர்க்காருடைய முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்களுடைய தூண்டுதலின் பேரிலே, அவருடைய ஏவுதலின் பேரிலே தினம்தோறும் இப்படி சிறப்பு காவல் படையினரையும் மாவட்ட மாண்புமிகு மாவட்ட கண்காணிப்பையும் உள்ளே அழைத்து எங்களை பயமுறுத்துவதமாக இருந்தால் இது சட்டமன்ற உறுப்பினராகிய எங்களுக்கு மிகுந்த மத உளைச்சலையும் வேதனையும் செய்கிறது. அந்த தனி மனித சுதந்திரத்தை பதிக்கின்ற இந்த செயலை, தனி மனித உரிமையை காப்பாற்ற வேண்டும் என்று, அந்த தனி மனித உறுதியை காப்பாற்றுகின்ற பொறுப்பு சட்டப்பேரவை தலைவருக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் புகாராக அவரிடத்தில்
புதிய
சார், ஒவ்வொரு ஒவ்வொரு
தெரிவிக்கிறோம்.
புதிதாக
சட்டமன்ற உறுப்பினர் இந்த புகாரை கொடுக்குறீங்களா, இல்ல ஒரு ஆளு ரெண்டு ஆளு மட்டும் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை, ஒவ்வொருத்தரும்
அப்ப எத்தனை புகார்? நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் கொடுக்கு.
எழுதி கொண்டிருக்கிறார்கள், நிச்சயமாக அனுப்புவோம்.
சார் நாற்பது அறைக்கு சொன்ன ஊடகம் தான் வந்து இது நடக்க சார்.
ம் நாற்பது அறை என்பது உங்களிடத்தில் யார் சொன்னார்?
இல்ல நான் சொல்ல கேளுங்க சார், நான் சொல்ல கேளுங்க.
உரிமையாளர் சொன்னாரா?
இல்ல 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 ஊடகம் தான்
உங்கள் யூகத்திற்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. இந்த ரிசார்ட்டினுடைய உரிமையாளர் எத்தனை அறைகள் இருக்கிறது என்று உங்களுக்கு பேட்டியளித்தாரா?
இல்ல சார். இல்ல இல்ல ஊடகம் நான் ஊடகத்துக்கு இல்ல ஊகத்தை வைக்கல சார்.
நீங்கள் யூகத்தை வைத்துக் கொண்டு முப்பது அறைகள் இருக்கிறது, இருபது அறைகள் தான் இருக்கிறார்கள், ஒரு அறைக்குத்தான் இரண்டு பேர் இருக்கிறார்கள்.
நீங்க பத்திரிகையாளர் உள்ள கூட்டு போய் நீ காட்டுங்க. இல்ல சார் பத்திரிகையாளர்
சார் ஒரு யூகம்
நீங்கள் தான் நேற்றே வந்தீர்கள், எங்கள் பொதுச் செயலாளர்
இல்ல
நீங்கள்
முன்னிலை எங்கள்
யூகங்கள் வந்து யாரு சார்?
பதிலளிக்கும் பொழுது யூகங்களுக்கு யூகங்களை தடுக்க
ஒவ்வொருவரையும் பார்த்தீர்கள்.
இல்ல சார், நீங்க வந்து
தடுக்க முடியும் சார்.
இல்லை இல்லை இல்லை,
நாங்க உங்க கூட தான் இருக்கிறோம்.
நீங்கள் அது அதற்கான சரியான
நீங்க அறைக்கு
நாற்பது அறைகள்,
பதிலளிக்கும் போது
எங்களை கூட்டு போங்க, காட்டுங்க, நாங்க உண்மையை சொல்றோம்.
நாற்பது அறைகள் என்பது உங்களுடைய யூகம்.
நீங்க ஏன் காட்ட
இல்ல அப்படி என்றால்
இல்ல உரிமையாளர் சொல்லியிருந்தால் அதை நீங்கள்
மாட்டேன்றீங்க? இல்ல
இல்ல இல்ல உங்களுக்கு
ஏற்றுக்கொள்ளலாம்.
சார், நீங்க வந்து எங்களை
சார்
இல்ல இல்ல
அறையில காட்டுங்க சார்.
அடுத்த வினா ஏதோ இருந்தால் சொல்லுங்கள்.
அறைய பத்தி என்னங்க பிரச்சனை
துணை பொதுச் செயலாளர்
அடுத்த வினா
இருக்கு?
புதிதாக
இல்ல அதை வச்சு தான் புகாரே
ஏதாவது இருக்கிறதா?
புதிதாக
போட்டிருக்காங்க.
அடுத்த வினா.
சார் புதிதாக
என்ன புகார் போட்டிருக்காங்க?
நாற்பது பேர் தங்கி இடத்துல நூறு பேர் தங்கி
தேர்ந்தெடுக்கப்பட்ட
புகாரின் அடிப்படையில்
இருக்காங்க.
அதாவது அதை
அவர்
அதை எப்படி சட்டவிரோதம் சொல்ல
நாங்க
இல்லை, அவர் கொடுத்த
முடியும்?
கோர்ட்ல தாக்கல் பண்ணியாச்சு.
அவர் அவர் இந்த
அவர் எப்படி சட்டவிரோதம் சொல்ல முடியும்?
கோர்ட்
அவர் மரியாதைக்குரிய நம்முடைய மதுரையினுடைய தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்கள் இங்கிருந்து மாறுவேடத்தில் தப்பி சென்றேன் என்று ஏதோ ஒரு கதையை சொல்லுகிறார். இங்கே இந்த கேட்டுக்கு வெளியே நூற்றுக்கணக்கான காவல்துறையினர்கள், என் அன்பிற்குரிய ஊடக நண்பர்கள், உண்மையை உரைக்கச் சொல்லுகின்ற ஊடக நண்பர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். வெளியே வந்து அவர் செல்லுகின்ற போது ஒரு குறுந்தகவல் அனுப்பினாலே அப்படியே குவிந்து நீங்கள் சென்று இதுவரை என்னை சிறை வைத்தார்கள், என்னை மிரட்டினார்கள், அச்சுறுத்தல் என்று சொன்னால் உலகம் முழுக்க உலகம் உள்ளங்கையில் இருக்கிறது போல் தீப்பொறியாய் பரவியிருக்கும். ஆனால் அவர் யாரிடத்திலே சென்று அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை, அவர் எழுதி கொடுத்ததை போன்று எங்கு புகாராக வைத்திருக்கிறார். இதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவர் தப்பி சென்றார் என்று சொல்லுகிற போது இந்த ரிசார்ட் விட்டு வெளியே வந்தவுடன் ஒரு குறுந்தகவல் ஏதோன்னு ஒரு ஊடகத்திற்கு சொன்னாலே அது உண்மை விளங்கியிருக்கும். மூன்று நா இரண்டு நாட்களுக்கு பிறகு யாரோ ஒருவர் எழுதி கொடுத்த புகாரை காவல் நிலையத்தில் நம்முடைய டிஜிபி இடத்தில் கொடுத்து அதன் மேல் நடவடிக்கை எடுக்க சொன்னால் அதில் உள்நோக்கம் என்ன என்பதை ஊடக நண்பர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.
சார், இப்போ சட்டமன்ற குழு தலைவராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இதே நிலையில அவர் மீது வந்து கொலை மிரட்டல், ஆள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் எந்நேரமும் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை கைது செய்யும் பட்சத்துல அடுத்த கட்டமாக யார் திரும்ப இது மாதிரி குழு வந்து என்ன மாதிரி
இல்லை, கைது செய்யப்பட வேண்டும் உங்கள் யூகம். எப்படி கைது செய்யப்பட முடியும்?
சார்? இல்ல, ஒரு வழக்கு பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு நபரை கைது செய்வது வந்து
இல்லை, யூகத்தில் வழ அதை சட்டப்படி சந்திப்போம், எதிர்கொள்வோம்.
சார், அப்புறம் ஒரு முக்கியமா ஒரே ஒரு கொஸ்டின் சார். அதாவது நீங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுக்கு போவதாக நீங்க அடம்பிடித்ததாகவும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து கைமாறியதாகவும் ஒரு தகவல் வருது சார்.
தொகை என்பதே அல்ல, எங்கள் நாங்கள் சம்பாதித்து வைத்திருக்கிறது எங்களுடைய தொகுதியினுடைய மக்கள் தான் எங்களுடைய தொகை, அவர்கள் தான் எங்களுடைய செல்வங்கள், அவர்கள் தான் எங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள்.
அந்த தொகுதி மக்களே அந்த தொகுதி மக்களே என்னுடைய
புரட்சி தலைவி அம்மாவினுடைய தொண்டர்கள் எதற்கும்
சார் ஒரே
சட்டமன்ற உறுப்பினரை ஒரு
பேரம் போக
சார்
வாரமாக பார்க்க முடிய முடியல என்று கோரிக்கை வச்சிருக்காங்க சார்.
மாட்டார்கள், சோரம் போக மாட்டார்கள், சோர்ந்து போக மாட்டார்கள். எந்த லட்சியத்திற்காக மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று மூணு மூன்றாவது முறையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பொற்கால ஆட்சியை தந்தாரே புனித புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சி நாலரை ஆண்டும் தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக தியாக தலைவி மதிப்புக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அம்மாவினுடைய கட்டளைக்கு ஏற்ப ஒரு குழுவாக ஒட்டுமொத்த உணர்வோடு நாங்கள் இங்கே தங்கியிருக்க வேண்டும்.
இறுதியா இறுதியாக
எங்களை பொறுத்தவரையில் நாலரை ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லாட்சியை தொடர வேண்டும். நாட்டு மக்கள் பயன்பெறுகிற வகையில, ஏழை எளிய மக்களுடைய ஏக்கத்தை போக்குகிற வகையில சீரிய திட்டங்களை தர வேண்டும் என்கின்ற உயர்ந்த லட்சியத்திற்காகத்தான் நாங்கள் குவி குடிமி இருக்கிறோம்.
வேற வேற என்ன டிமாண்ட் வச்சீங்க? தொகை வைக்கல, வேற என்ன டிமாண்ட் வச்சிருக்கீங்க
என்
சார் இல்ல, நீங்க ஒண்ணு சொன்னீங்க, உண்மையை கொண்டு சேர்க்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்.
ஆமா, உண்மை.
இந்த பத்திரிகையாளர்களே வந்து தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல வந்து இங்கேயே தாக்கப்பட்டு போராட்டங்கள்ல எல்லாம் ஈடுபட்டது தெரியும். அப்ப பத்திரிகையாளர்களே தாக்கப்படும் பொழுது ஏன் அவருக்கு குறித்த புகார் எல்லாம் உண்மையா இருக்கக்கூடாது?
எப்படி நீங்க பத்திரிகையாளர் தாக்கப்பட்டுகிறார்கள் என்கிற ஆதாரம் கிளிப்பிங் ஏதாவது இருக்கா?
சார்? நான் காட்டுறேன் சார்.
நிச்சயமா இருக்கு சார்.
இல்ல, நீங்களா சொன்னாது எப்படி?
இல்ல, நான் ஆதாரத்தை காட்டினா நீங்க
சார் அந்த
இல்ல இல்ல, யூகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது.
என்ன செய்றீங்க? எங்க பத்திரிகையாளர் கல்லால் தாக்கின காட்சி எங்க கிட்ட இருக்கு.
சார் இல்ல, பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்காங்க, போராட்டம் நடத்தியிருக்காங்க.
கல்லால் கல்லால் தாக்கின காட்சி எங்க
இல்ல, யூகத்தின் அடிப்படையில்
அது யூகம் இல்ல
கிட்ட இருக்கு.
சொல்வதற்கெல்லாம் அல்ல.
சார்.
இல்ல இல்ல இல்ல,
கல்லால் தாக்கின காட்சி எங்க கிட்ட இருக்கு சார்.
தாக்குனவர் வந்து சார்,
எங்கிட்ட விஷுவல் இருக்கு சார்.
பத்திரிகைன்று ஒரு வரைமுறை இருக்கிறது.
பத்திரிகையாளர் தாக்குனவர்
கல்லால் தாக்கின காட்சி இருக்கு சார்.
இல்ல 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 இல்ல,
பத்திரிகையாளர் தாக்குனவர் நேற்றுக்கு
அப்படி சொல்லாங்க சார்.
பத்தொன்பது அதை
அப்படி சொல்லாதீங்க. கல்லால்
மன்னிப்பு கேட்டார் சார்.
பார்ப்போம்.
தாக்குன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல, அது கிளிப்பிங் இருக்கா?
சார் பத்திரிகையாளரை தாக்குனவர் வந்து மன்னிப்பு கேட்டார் சார்.
கிளிப்பிங் பத்திரிகை ஊடக ஊடகங்கள் தாக்கப்படுவதற்கு ஆதாரம் இருக்கிறதா?
பத்திரிகையாளரை தாக்குனவர் நேற்றுக்கு வந்து மன்னிப்பு கேட்டாரு சார். யூகம் இல்ல அவர் சார், யூகம் இல்ல, அவர் வந்து
ஊடக நண்பர்கள், ஊடகத்தவர்கள் எங்களுடைய நண்பர்கள்.
நண்பர் சார்.
மன்னிப்பு கேட்டாரு சார்.
அப்ப எதுக்கு மன்னிப்பு கேட்டாரு?
ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களில்,
அப்ப அப்புறம் ஏன் மன்னிப்பு கேட்டாரு
சார்
ஜனநாயகத்தின் நான்கு தூண்களில்
சார்?
யூகம் இல்ல, தாக்க எங்களை தாக்குன நபர் வந்து மன்னிப்பு கேட்டாரு, மன்னிப்பு கேட்டாரு சார்.
ஊடகம். அது என்றும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய புரட்சி தலைவி அம்மாவினுடைய தொண்டர்கள். ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களில் உண்மையை சொல்கின்றால் ஊடக நண்பர்கள் உங்களை மதிக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த குணங்களை எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கற்றுத்தந்திருக்கிறார்கள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய தியாக தலைவி சின்னம் அவர்களும் கற்றுத்தந்திருக்கிறார்கள். நாங்கள் ஊடக நண்பர்களை எந்த நேரத்திலும் அச்சுறுத்தல் மாட்டோம், அவர்களை துன்புறுத்தல் மாட்டோம், உற்ற நண்பனாகத்தான் இருப்போம்.